தமிழ் சினிமாவில் பெரும்பாலும் பாட்டு முடிஞ்சவொடனே பல்லக்கில் போவாங்க. பட் சில பாட்டு முடிஞ்சவொடனே பாதி பேர் வந்து பாடையில் போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து பாட்டு முடிஞ்ச பாடையில் போனவர் யார் யார் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கத்தாழ கண்டால குத்தால. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஃபேமஸ், தகிட தகிட தகிடுன்ட்டு. இந்த பாட்டில் வந்து யாரும் பாட்டு பாடுவா அப்படின்னா பாண்டியராஜன் தான் பாட்டு பாடிட்டு இருப்பா. அப்படி பாட்டு முடிஞ்சவனை தன்னை மர்டர் பண்ணுறாங்க. இரண்டாவதுல பார்க்க போகிறது ரட்சகன். ரட்சகன் மேலே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி வந்து ஹீரோட அப்பாவா இருப்பா. அப்படி அவர் வந்து பாட்டு பாடிருப்பாரு, லக்கி லக்கி நீயும் லக்கி அப்படின்ட்டு. இந்த பாட்டு முடிஞ்சவனை தன்னை வந்து காலி பண்ணுறாங்க வண்டி ஏற்றி. லக்கி லக்கின்னு பாடின வரைக்கும் கடைசியில் லக்கிலாம் போயிடுச்சு போல. முதல்ல பார்க்க போகிறது மோனிகா அப்படின்னு மோனிகா பாட்டு பாட்டுருப்பா அப்படின்னு நம்ம தயாளு. பாட்டு முடிஞ்சோடனே தலைவன் வந்து மர்டர் பண்ணுவாங்க. வா சித்தரப்பா வந்துடுவாரு எயிட்டர். அவர் என்னைக்கே செத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கிளைமேக்ஸ் சீன்லையும் செத்தாலேன்னு தெரியல. மேபி ஸ்ருதிஹாசன் வந்து ஃபிளைட்ல ஏறி போகும்போது திடீர்னு பாயிட்ட காலி பண்ணிட்டு திட்டி பாப்பாரு நினைக்கிறேன், நான் சாவேன் என்று நினைத்தாயோ அப்படின்ட்டு. இந்த லிஸ்ட்ல எது உங்களுக்கு காமெடியாக இருந்தது கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது படம் இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம பாட்டில் பார்க்கலாம். இந்த மாதிரி சினிமா பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.